கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி தீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே கஜகேசரி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ்ராமணன் அன்பான வணக்கங்கள் என்றும் இனிய நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன்தான் அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம் தினப்பலங்களாகட்டும் மாத மாதப்பலன்கள்ட்டும் இது தான் சொல்கிறோம் ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்போது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும் அதனால் நிறைய பேர் வந்து இதை எதுவுமே நடக்க மாட்டேங்குது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க நேரடியாக வரவங்களுமே வந்து தயவு செய்து பலன் போடலாம் ரொம்ப கஷ்டம் சார் நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும் ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும் அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான படங்களை பார்க்க முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கேள்விறக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் டேரெக்டாகவும் வந்து நீங்கள் என்னை மீட் பண்ணலாம் சென்னையில் நங்க நல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் எங்கேன்றது அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும் ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று பேசலாம் இன்றைய நாள் ஜூலை ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அஷ்வா வசூ வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள் சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி தசமி திதி பலர் விதை மீன ராசி மீன லக்னம் அதுலயும் ரொம்ப முக்கியமா இந்த நாள் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர அஷ்டமம் காலையிலே காலையில கொஞ்சம் தயில சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போக மன நிம்மதியை கொடுக்கும் ராகுவுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் முழுக்க முழுக்க குருவும் வந்து ராகு நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார் சந்திரனும் ராகு நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார் அதனால குரு சந்திரன் அருமையான ஒரு யோகத்தை கொடுத்துட்டு இருக்காரு இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டா ஹண்ட்ரட் பெர்சன்ட் டாப் இருந்து மேஷுகள் அடுத்து பாத்தீங்கன்னா தனுசுக்கு நல்லா இருக்கு பரவாயில்லங்கிற சொல்ற மாதிரி மிதுனத்துக்கும் இருக்கப்படுறது முதலாம் மேஷராசிரியர் மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு பெரிய கௌரவம் பெரிய ஆனந்தம் சந்தோஷம் திருப்தி தெய்வ அனுகிரகம் ஒருத்தருடைய சப்போர்ட்டு வியாபாரம் எல்லாம் இருக்கிறது எல்லோருடைய நல்ல நட்பாக அனுசரித்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கக்கூடிய நமக்கு என்ன தேவையோ அது நடக்கக்கூடிய அருமையான நாடாக இருக்கப்படுது திறனாளி வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் கிளி பச்சை நிறம் ரிஷபராசி இந்த ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவை உஷ்ணம் தேவையில்லாத பிரச்சனை வாக்குவாதம் சண்டை இந்த மாதிரி எதுவுமே போட்டி போட்டா ஜெயிச்சிருவீங்க அவ்வளவுதான் சமாச்சாரம் போட்டிக்காக மட்டுமே இன்றைய நாள் நீங்க உழைப்பினை வர எந்த பாதிப்பும் கிடையாது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாடா இருக்கட்டும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்த மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடு ராசியாளரும் பஞ்சண்டரும் மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமாக நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது வாக்குவாதங்கள் இருக்கிறது சண்டைகள் உங்களை பாதிக்காது எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் நீங்க எடுத்த காரியங்கள்ல பட்டாசா வந்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மன்றர்கள் கடக ராசியில கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோவில் பூஜை புனஸ்காரம் ஆன்மீகம் வீட்டுல நடக்கக்கூடிய நல்ல காரியங்களுக்கு பக்கத்துல துணையாக நிற்கிறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமா இருக்கிறது ஸோ கண்டிப்பா நீங்க எடுக்கிற விஷயங்கள் ஆட்டம் எல்லாமே நமக்கு ரொம்ப சாதகமா இருக்கும் அந்த நாள் நவநீத கிருஷ்ணன் வடிவாட ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினாக பிரயாணங்களை தவிர்க்கவே முடியாது அதே மாதிரி நம்ம வேண்டான்னாலும் செலவு இருக்கும் ஒரு சில பேருக்கு மனசு லைட்டாக ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும் நான் பெருசாக கண்டுக்காதீங்க நல்லா நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும் மெயினாக கம்யூனிகேஷன் இருக்கும் இன்டர்வியூலாம் அட்டென்ட் பண்ணுவீங்க அது சக்ஸஸ் ஆகும் யாரோ புது நண்பரை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதுவும் அமேசிங்காக இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா நாராயண் மொழி ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான கரன்சி வெப்ப நிறம் கண்ணி ராசி அல்லது கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி பெறும் தாராளமான பிராப்தம் தாராளமான தன வரவு எடுக்க காரியங்கள்ல வெற்றி மனோதிடம் சங்கல்பம் சகலமும் கைகூடக்கூடிய அற்புதமான நாள் மெயினா இந்த நாள் அப்படி தெரியும் உங்களுக்கு குடும்பத்துல சந்தோஷத்துக்கு பஞ்சமே கிடையாது மெயினா இந்த நாள் பெண்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருப்பாங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருப்பாங்க எல்லாமே நமக்கு சார்ந்து ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோலிங்கூர் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாதர் மஞ்சள் துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள் எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவது மன மகிழ்ச்சி மிக அதிகமாக இருக்கிறது மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்குறது அபாரமான சந்தோஷம் கொடுக்கிறது இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறது தெய்வ அனுகிரகம் இன்றைய நாள் நல்லா இருக்கு எல்லாத்துலையுமே நீங்க பெருசா சதிக்கலாம் பெருசா வந்து பண்ணணும் எண்ணங்கள் தான் அதிகமா இருக்கும் அதை நீங்க நல்லபடியா முடிக்கவும் செய்வீங்க அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா விநாயக பெருமான புடிச்சுக்க நல்லா இருப்பீங்க ராசியா நிறம் வெள்ளை நிறம் விருட்சிக ராசியில விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உடம்பு லைட்டா டிஃபரென்ஸா இருக்கிற மாதிரி இருக்கு உடம்பு லைட்டா கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி இருப்பீங்க எல்லாமே நல்லா இருந்தாலும் உடம்புல சோர்வு அதிகமா இருக்கு என்னால் முடியலைங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கும் மெயினா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பிரயாணங்கள் இரவு நேரத்துல தூக்கம் அது ரெண்டும் கரெக்டா பாத்துங்க மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது உங்களுக்கு பட்டாசா இருக்கு அது சனி புதன் திருக்கோணத்துல இருக்கிற வரைக்கும் உங்களை ஆட்சி எவ்வளவு ஒண்ணுமே பண்ண முடியாது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரவிந்த நாபன் அப்படின்னு ஒரு சுவாமி இருக்கார் மெயினா ப்ளூ கலர் யூஸ் பண்ணுவாங்க தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகுந்த லாபம் அபாரமான திருப்தி எடுத்த காரியங்களை ஜெயிக்கிறது சந்தோஷப்படுத்துவது ஆகிறது நண்பர்களோட ஒத்துழைப்பு சாதகம் பெரிய வரவு விஷயங்கள் நமக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கக்கூடிய நாளா இருக்க நீங்க ஒன்னு ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்களா முடிஞ்சிடும் அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியர் வழிபாடு ஏற்றத்தை பொடுப்பா ராசி ஆந்திரம் மக்கர ராசி இல்லது மக்கர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வேலை அந்தஸ்து உத்தியோக வியாபாரத்துல ஒரு பெரிய ஒரு வெற்றி நிறைய பேருக்கு நடக்காத விஷயம் நல்லா இருக்கும் அதுவும் இன்றைய நாள் வந்து மாமியாருடைய அந்யோன்யம் நல்லா இருக்கும் மாமியாருடைய ஹெல்த் நல்லா இருக்கும் நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து தாயாருடைய சப்போர்ட் நல்லா இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு அவங்க சொல்றது நமக்கு கரெக்டா ஆகிற மாதிரி இருக்கும் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய கொண்டாண்டாள் நீங்கள் இப்பாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாக மஞ்சள் ரொம்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் தூரதேச பிரயாணம் சந்தோஷமான பிரயாணம் வீட்டில் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் இருக்கக்கூடிய நாள் ஆனா இந்த நாள் வந்து ஒன்றும் குழந்தைகளா இருக்கலாம் இல்லை வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் கவனம் தேவை அதாவது விபரீதமான எண்ணங்கள்லாம் கொஞ்சம் தோணும் அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் பார்த்து மேனேஜ் பண்ணா போடும் மற்றபடி பெரிய பாதிப்பு சொல்ற மாதிரி இல்லாமல் தான் இருக்கும் ஏற்றங்கள் கொடுக்கும் ஸோ மெயினா நீங்க முருகனை பிடிச்சுக்குங்க அவர் ஒரு சில விஷயங்களை சரி பண்ணி கொடுத்துருவார் லைட் கிரே கலர் யூஸ் பண்ணுங்க நல்லா இருக்கு மீன ராசிகளுக்கு மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சம்ம சண்டை சச்சரவு கன்ஃபியூஷன் பிரச்சனை கோவம் அலர்ஜி அதாவது கொஞ்சம் கூட ரெஸ்ட்லெஸ்னஸ் அதாவது யாரோ ஒருத்தர் சம்மந்தம் எல்லாம் எங்கேயா பேசுனா கூட நமக்கு கோவம் வரும் பஸ்ல போன்ல யாராவது பேசிட்டு போவாங்க உடனே அவன எதுவும் சந்தை போடுறது இந்த மாதிரிலாம் நடக்கும் மெயினா வயிறு உபாதைகள் ஒரு சில பேருக்கு செலவுகள் இல்லாதீங்கன்னா கோவம் இது எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய நாளா இருக்கு என்ன பண்ணணும் பொறுமையா தான் இருக்கணும் வேற ஆப்ஷனே கிடையாது ஒரு ரெண்டரை மணி நேரம் மட்டும் உச்ச கட்டத்துல இருக்கும் சோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமா சொல்லணும்னா சுப்பிரமணியம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பா ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம் இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வந்துமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே ஜனா சுகின பந்து சமஸ்த சண்மங்களாணி துணன் இது போன்ற தினப்பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க